ஓ திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் பேரூர் கிளை சங்கத்தின் சார்பாக பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஒன்பது மணியளவில் குருநாதர் தவ திரு ஆறுமுக அரங்கமகாதேசிக சுவாமிகள் அவர்களின் ஆசையை வேண்டி திருச்செங்கோடு திரு ஜெகதீஷ் திருமதி ரேணுகாதேவி தம்பதியனரின் திருமண நாளை முன்னிட்டு ஞானிகளை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம் சாம்பார் புடலங்காய் கூட்டு மற்றும் கேசரி ஆகியவை சுமார் முன்னூறு நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் திருச்செங்கோடு திரு ராஜு திருமதி சாந்தி திரு ஜெகதீஷ் திருமதி ரேணுகா தேவி சாய் ஆதவ் செல்வன் வெங்கடேஷ் மற்றும் சேலம் திரு ஆறுமுகம் திருமதி சாந்தி குடும்பத்தினர் தொண்டு செய்தவர்கள் திரு ஜெயராஜ் திரு கணபதி திரு ராஜு திரு தங்கவேலு திரு தமிழரசன் திரு தங்கராஜ் திரு சக்திவேல் திரு ரவி மற்றும் திருமதி ரஞ்சிதம் திருமதி சாந்தா திருமதி பெச்சியம்மாள் மற்றும் திருமதி புஷ்பராணி இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் என்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயபாலன் அலைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து ஏழு ஏழு இரண்டு ஒன்று ஐந்து நன்றி வணக்கம்